வணக்கம். இன்றைய அதிகாரம் 84, பேதமை. பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். பேதைமை யாதும் அறியாமை என்பது என்று சொல்லப்படுவது என்று ஒன்று ஒன்று யாது எனின், எனின் என்றால் ஏதம் கேடு கொண்டு கைக்கொண்டு ஊதியம் ஆக்கம் போக நீங்க விடல் விடுதல். பேதமை எனப்படுவது யாது என்றால் தனக்கு கேடு பயப்பனவற்றை ஏற்றுக்கொண்டு ஆக்கம் தருவனவற்றை கைவிடுதல். பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செயல். பேதமையுள் அறியாமைகளில் எல்லாம் அனைத்தும் பேதமை அறியாமை காதன்மை விரும்பும் கையல்லதன் கைவராதனது கண் இடத்தில் செயல் செலுத்துதல். பேதமை எல்லாவற்றிலும் பேதமையானது பொருந்தாத செயல்களில் விருப்பம் கொண்டு அச்செயலை செய்ய விரும்பும் இயல்பு. நாடாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். நாணாமை வெக்கப்படாமை, நாடாமை நாடறியா இருத்தல், நாரின்மை அன்பு இல்லாமை, யாதொன்றும் எது எந்த ஒன்றும் பேணாமை விரும்பி கொள்ளாமை. பேதமை பேதமை தொழில் செயல் நாண வேண்டியவர்க்கு நாணய செயல்களை இந்த ஒரு பிறவிலேயே செய்து கொள்வான். பொய்ப்படும் ஒன்றோ புனை பூணும் கையறியா பேதை வினை மேற்கொளின். பொய்ப்படும் பொய்யாய்விடும் ஒன்றோ அது மட்டுமா புனை விலங்கு பூணும் மாட்டிக்கொள்ளுதல் கையறியா செய்முறை அறியாத பேதை பேதை வினை செயல் மேற்கொளின் மேற்கொண்டால். செயல்திறன் அறியாத பேதையானவன் ஒரு செயலை மேற்கொள்வானாயின் அச்செயல் பொய்த்து போய் விடுவதல்லாமல் அவனும் விலகிடப்படுவான். ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. ஏதிலார் தொடர்பில்லாதவர் ஆற உண்ண தம்மவர் பசிப்பர் பசியால் வருந்துவர். பேதை பேதை பெருஞ்செல்வம் பெரிய செல்வம் உற்ற கடை எய்திட விடத்து. பேதையானவனுக்கு பெருஞ்செல்வம் கிடைக்கப்பெற்றால் அதனை கயவர் வயிறார புசிக்க சுற்றத்தார் பசித்து இருப்பர். மையல் ஒருவன் களித்தற்றால் பேதை தன் கையொன்று உடைமை பெறின். மையல் பித்தினை உடைய ஒருவன் ஒருவன் களித்தற்றால் மகிழ்ந்து மயங்கினாற் போலும் பேதை பேதை தன் தனது கை கை ஒன்று ஒரு பொருள் உடைமை உடைமை பெறின் அடைதல். பேதையானவன் கையில் அவனுக்கு உடைமையான பொருள் ஒன்று கிடைக்குமேயானால் அது பித்து பிடித்தவன் கள்ளை குடித்து கழிப்பது போன்றதாகும். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின் கண் பீழை தருவதொன்று இல். பெரிது மிகவும் இனிது நன்றானது பேதையார் பேதை தனம் கொண்டவர் கேண்ம நட்பு பிரிவின் கண் நீங்குதல் வருந்தும் போது பீழை துன்பம் தருவது கொடுப்பது ஒன்று ஒன்று இல் இல்லை. பேதையானவனுக்கு நட்பு ஒரு வகையில் மிகவும் இனிமையுடையதுதான். எனினும் பிரிவு ஏற்படும் போது அப்பிரிவு துன்பம் தருவதில்லை. கழாக்கால் பள்ளியில் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகல். கழாக்கால் கழுவாத கால் அடி பள்ளியுள் தவப்பள்ளியில் வைத்து ஆற்றால் இட்டார் போன்றது. சான்றோர் சான்றோர் கொடாத்து அவையின் கண் பேதை பேதை புகல் நுழைதல். சான்றோர் குடியிருக்கும் அவையில் பேதையானவன் என்பது காலை கழுவாமல் தூய்மையான தவப்பள்ளியில் புகுதல் போலாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.